ஹே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பத்திரப்பதிவில் புதிய நடைமுறையை பதிவுத்துறை அமல்படுத்தியுள்ளது. ஸோ அது சம்மந்தமான முழுமையான தகவல் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது இது வந்து ஒரு சுற்றறிக்கை. பொருள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. ஸ்டார் திட்டம், ஆவணதாரர்களை ஆதார் வழி அடையாளம் காணுதல், மந்த்ரா எம்எஃப்எஸ் நூற்றி பத்து, எம்எஃப்எஸ் நூறு பயன்பாடு அறிவுரைகள் தொடர்பாக. ஸோ இதுதான் வந்து பொருள். பார்வையில் வந்து மொத்தம் மூணு சுற்றறிக்கை வந்து பார்க்க சொல்லியிருக்காங்க. அதாவது யுஐடிஐ வெளியிட்டுள்ள ஒரு சுற்றறிக்கை ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வெளியிட்டிருக்குது. அதே மாதிரி தமிழ்நாடு ரெஜிஸ்ட்ரேஷன் ரூல்ஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு அதையும் வந்து வெரிஃபை பண்ண போகிறாங்க. அதே மாதிரி இவ்வளவு பதிவுத்துறை சார்பில் இருந்து ஒரு கடித எண் சுற்றறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த டேட்டில் ஸோ இது சம்மந்தமாகவும் செக் பண்ணி தான் இந்த ஒரு சுற்றறிக்கை வந்து வெளியிடப்பட்டிருக்குது. அதாவது பார்வை ஒன்று அப்படின்னா இதுதான் Ministry of Electronics and Information Technology U I D A என்ன வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. பார்வை ஒன்னில் காணும் ஆதார் ஆணைய அறிவுரைகளின்படி கூடுதல் பாதுகாப்பு காரணங்களுக்காக எல் ஒன் ஃபிங்கர் பிரிண்ட் டிவைஸ்களை பயன்படுத்த அறிவுறுத்தியுள்ளது. மேலும் ஆதார் ஆணையம் எல் பூஜ்ஜியம் ஃபிங்கர் பிரிண்ட் டிவைஸின் பயன்பாட்டை முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிறுத்திக் கொள்வதாக அறிவுறுத்தியுள்ளது. மேலும் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் எல் ஒன் ஃபிங்கர் பிரிண்ட் டிவைஸ்களை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளது. அதாவது யுஐடிஐ தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ வரைக்கும் எல் பூஜ்ஜியம் அந்த ஃபிங்கர் பிரிண்ட் டிவைஸ் தான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனுடைய பயன்பாடு வந்து முப்பது ஒன்பது இந்த செப்டம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் தான் யூஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறமா பத்திரப்பதிவுல இருந்து எல்லா துறையிலும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபிங்கர் பிரிண்ட் டிவைஸ் வந்து L one finger print device தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் பார்வை ரெண்டில் நம்மளுடைய தமிழ்நாடு ரெஜிஸ்ட்ரேஷன் ரூல்ஸ் வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பாருங்க. பார்வை இரண்டில் காணும் விதிகளில் ஆவணதாரர்களை ஆதார் வழி அடையாளம் காண புதிய விதிகள் உருவாக்கப்பட்டுள்ளன. இதன் தொடர்ச்சியாக பார்வை மூன்றில் கண்ட கடிதங்கள் வழி அனைத்து அலுவலகங்களிலும் தற்போது ஒப்புதலுடன் கூடிய ஆதார் அங்கீகாரம் என்ற நடைமுறை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஒப்புதலுடன் கூடிய ஆதார் அங்கீகாரம் என்ற நடைமுறை ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டிருக்குது. மேலும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாருங்க. அதாவது தற்போது ஆதார் வழி ஆவணதாரர்களை அடையாளம் காண மந்த்ரா எம்எஃப்எஸ் நூறு, அதாவது எல் பூஜ்ஜியம் ஃபிங்கர் பிரிண்ட் டிவைஸ் என்ற விரல் ரேகை கருவி பயன்படுத்தப்பட்டு வருகிறது. எனவே ஆதார் ஆணையம் தெரிவித்துள்ளவாறு கூடுதல் பாதுகாப்பு அம்சங்களை கொண்ட எல் ஒன் ஃபிங்கர் பிரிண்ட் டிவைஸ்களை மட்டுமே ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பயன்படுத்த வேண்டும் என்ற அறிவுறுத்தலின்படி நமது துறையில் உள்ள அனைத்து சார் பதிவாளர் அலுவலகங்களுக்கும் மந்த்ரா எம்எஃப்எஸ் நூற்றி பத்து என்ற L one finger print device திருவாளர்கள் எல்காட் நிறுவனம் வழி முன்பே வழங்கப்பட்டுள்ளது.
பதிவுத்துறை சட்டத்திற்கு ஏற்ப ஆவணதாரர்களின் விரல் ரேகையை சேமித்து வைக்க வேண்டியிருப்பதாலும் எல் ஒன் ஃபிங்கர் பிரிண்ட் டிவைஸ்களை பொறுத்து விரல் ரேகை சேமிக்க இயலாது என்பதாலும் எல் பூஜ்ஜியம் ஃபிங்கர் பிரிண்ட் டிவைஸ் ஆவணதாரர்களின் கைரேகையை சேமிப்பதற்கு பயன்படுத்த வேண்டியுள்ளது. எனவே இனி வரும் காலங்களில் இரண்டு விரல் ரேகை கருவிகளையும் எல் பூஜ்ஜியம் மற்றும் எல் ஒன் பயன்படுத்த வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. எனவே இனிவரும் காலங்களில் ஆவணதாரர்களை அடையாளம் காண ஸ்டார் டூ பாயிண்ட் ஓ மென்பொருளில் புதிய விரல் ரேகை கருவியினை பயன்படுத்துவதற்கு ஏற்ப மாற்றம் செய்யப்பட்டுள்ளதை கருத்தில் கொண்டு கீழ்கண்டவாறு செயல்பட அறிவுறுத்தப்படுகிறது. ஓகே, என்ன சொல்றாங்க அப்படின்னு பாருங்க. அதாவது யுஐடிஏ என்ன சொல்லியிருக்குது, இந்த எல் பூஜ்ஜியம் ஃபிங்கர் பிரிண்ட் டிவைஸை செப்டம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் தான் யூஸ் பண்ண முடியும். அதுக்கு மேலே இந்த மந்த்ரா எம்எஃப்எஸ் நூற்றி பத்து அப்படி டிவை டிவைஸ் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. L one finger print device தான் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் பதிவுத்துறை சார்பிலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பத்திரப்பதிவு பண்ணும்போது அந்த அந்த சொத்தை விற்பவர், வாங்குபவர், சாட்சிகள், ஸோ எல்லாத்துடைய கைவிரல் ரேகையும் சேமித்து வைக்கணும், சேவ் பண்ணி வைக்கிறோம். அவங்களுடைய ஸ்டார் டூ பாயிண்ட் ஓ மென்பொருளில் வந்து சாஃப்ட்வேரில் எல்லாத்தோட கைவிரல் ரேகையும் சேமித்து வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க, சேவ் பண்ணி வைக்கணும். ஆனால் இந்த யுஐடிஏ சொன்ன மாதிரி இந்த L one finger print device use பண்ணோம் அப்படின்னா அந்த கைவிரல் ரேகையை சேவ் பண்ண முடியாது ஸ்டார் டூ பாயிண்ட் ஓவில். அதனால் நீங்கள் எல் பூஜ்ஜியம் அந்த ஃபிங்கர் பிரிண்ட் டிவைஸும் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி டிஎன் ரெஜினெட், அதாவது பதிவுத்துறை சார்பில் இருந்து இந்த சுற்றறிக்கை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது சம்மந்தமாக எல்லா சார் பதிவாளருக்கும் ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து முக்கிய அறிவுரைகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதை பற்றி பார்க்கலாம். அதாவது ஆவணதாரர் விரல் ரேகையை முதலில் L one finger print device பதிக்க வேண்டும். இரண்டு கருவிகள் இருப்பதால் இதனை எளிதாக அறிந்து கொள்ளும் வகையில் இந்த கருவியில் முதலாவது என்று எழுதி ஒட்டிக்கொள்ளலாம். எல் ஒன் எல் பூஜ்ஜியம், அதில் எல் ஒன் தான் ஃபஸ்ட்டு. எல் ஒன் தான் வந்து ஆதார் வந்து வெரிஃபை பண்ண முடியும். ஸோ ஆதாரில் இருக்கக்கூடிய கைவிரல் ரேகையும் இவங்க நீங்கள் வைக்கக்கூடிய கைவிரல் ரேகையும் சரிதானா அப்படிங்கிறத எல் ஒன் டிவைஸ் வந்து வெரிஃபை பண்ணும். ஆதார் தரவுகளுடன் ஒப்பிட்டு ஸ்டார் டூ பாயிண்ட் ஓ மென்பொருள் சரி தவறு என்ற தகவலை தரும். ஓகே, தற்போதைய நடைமுறைப்படி விரல் ரேகை பொருந்தாத நிலையில் கருவிழி படல வருடி, அதாவது ஐரிஸ் ஸ்கேனர் வழியாக அடையாளத்தை சரிபார்க்க வேண்டும். கருவிழி படல வருடி கருவியை பொறுத்து தற்போது பயன்பாட்டில் உள்ள கருவியையே பயன்படுத்தலாம். ஆதார் ஆணையத்திடம் பெறப்பட்ட தகவல் சரி என்ற நிலையில் ஆவணதாரர் சரியான நபர் என்பதை உறுதி செய்து கொண்டு ஆவணதாரரை மீண்டும் ஒரு முறை எல் பூஜ்ஜியம் ஃபிங்கர் பிரிண்ட் டிவைஸ், அதாவது மந்த்ரா எம்எஃப்எஸ் நூறில் பதிக்குமாறு கோர வேண்டும். இரண்டு கருவிகள் இருப்பதால் இதனை எளிதாக அறிந்து கொள்ளும் வகையில் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த க இந்த கருவியில் செகண்ட் என்ற எழுதி எழுதி ஒட்டிக்கொள்ளலாம். பிற அனைத்து நடைமுறைகளும் தற்போதைய நடைமுறையைப்படியே பின்பற்ற வேண்டும். புதிய நடைமுறையை பொதுமக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். தங்கள் அலுவலகத்தை பொறுத்து L one finger print device service engineer உதவியுடன் நிறுவிக்கொள்ள அறிவுறுத்தப்படுகிறது. இந்த புதிய நடைமுறை ஆதார் ஆணையத்தின் அறிவுரையினை பின்பற்றி இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாநிலம் முழுமைக்கும் நடைமுறைப்படுத்தப்படும் என அறிவிக்கப்படுகிறது. ஸோ அதனால் என்ன சொல்ல வராங்க, அதாவது ஆவணதாரர்கள் பத்திரம் பதிவு பண்ண போகிறோம் பார்த்தீங்களா? ஸோ அவங்ககிட்ட வந்து ரெண்டு டிவைஸில் கைவிரல் ரேகை வாங்குவாங்க. ஸோ பொதுமக்களாகிய நம்மகிட்ட ரெண்டு க டிவைஸில் கைவிரல் ரேகை வாங்குவாங்க. முதல்ல அந்த எல் ஒன் டிவைஸில் ஃபிங்கர் பிரிண்ட் வைக்க சொல்லுவாங்க. அது எதுக்கு அப்படின்னா ஆதாரில் இருக்கக்கூடிய தகவலும் நம்மளுடைய கைவிரல் ரேகையும் ஒன்று தானா அப்படிங்கிறத செக் பண்ணுவாங்க. ரெண்டாவதா எல் பூஜ்ஜியம் அப்படிங்கிற அந்த ஃபிங்கர் பிரிண்ட் டிவைஸில் கைவிரல் ரேகை வைக்க சொல்லுவாங்க. அது எதுக்குன்னா இந்த ஸ்டார் டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற இந்த சாஃப்ட்வேர் வந்து இருக்குது பதிவுத்துறையில். ஸோ அதில் நம்மளுடைய கைவிரல் ரேகையை சேவ் பண்ணி வைப்பாங்க. ஸோ அதுக்காக எல் பூஜ்ஜியம் அப்படிங்கிற அந்த ஃபிங்கர் பிரிண்ட் டிவைஸையும் நம்ம கைவிரல் ரேகை வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து புதிய நடைமுறை. இந்த தகவலை முடிஞ்சவரைக்கும் நிறைய பேர் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.